அனைவருக்கும் வணக்கம் மிதனராசனையர்களுக்கு நிகழ இருக்கும் புதன் பெயர்ச்சி என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு கிரக நிலைகளின் ரீதியாக அமை இருக்கும் சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது மிதன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் நீச்ச நிவர்த்தி பெறும் வித்யாக்காரகரான புதனால் கிடைக்க கிடைக்க போகும் நல்ல செய்தி என்ன என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் பார்க்க போறோம் அந்த வகையில மிதனராசனியர்களுக்கு இந்த புதன் பகவானுடைய பயிற்சியின் காரணமாக குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம் தொழில் வியாபாரம் கலைத்துறை அரசியல் துறை மாணவ மாணவிகள் விவசாய பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது குறிப்பா மே மாதம் ஆறாம் தேதி நீச்ச ராசியான மீன ராசியை விட்டு விலகி ராசியில் சஞ்சரிக்க போகும் முதலால் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவாக பார்க்க போகிறோம் புதன் பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் நவ கிரகங்களில் செவ்வாய்க்கு அடுத்தபடியாக வருபவர் புதன் பகவான் மனிதனாக பிறந்து மனோதிடம் மற்றும் உடல் வலிமையுடன் இருப்பது மட்டும் போதாது மனிதர்களுக்கு வரமாக தன் இனத்தின் முன்னேற்றத்திற்கும் மற்ற இனத்தின் அழிவில் இருந்து அவைகளை காப்பாற்ற அதற்கு அவர்கள் மதிநுட்பத்துடன் செயல்பட வேண்டும் மதிநுட்பம் பெருக வேண்டுமாயின் பல கலைகளை கற்று தேர்ச்சி பெற வேண்டும் சில கலைகளை குருவில்லாமலும் பல கலைகளை குருவிடமும் இருந்து மட்டுமே கற்றுக்கொள்ள முடியும் எந்த குருவினுடைய உதவி இல்லாமலும் இறைவனின் அருளால் பல கலைகளை கற்று இன்று கலைக்கு அதிபதியாக உள்ள புதன் பகவானை பற்றி காண்போம் புதனுக்குரிய மலர் வெண்காந்தல் புதனுக்குரிய நிறம் பச்சை புதனுக்குரிய உலோகம் பித்தளை புதனின் நவரத்தினம் ரத்தினம் மரகத பச்சை புதனின் வடிவம் அம்புக்குறி வடிவம் புதனின் வாகனம் குதிரை புதனின் ஆதிக்க எண் ஐந்து புதன் சுய ஒளி அற்றவர் பச்சை நிறம் கொண்டவர் புதன் மதிநுட்பத்திற்கு காரணமாவார் உறவு முறைகளில் தாய் மாமன் மற்றும் பங்காளிகள் உறவுகளை குறிப்பவர் புதன் புதனின் தோற்றம் பற்றிய முன் கதை சுருக்கத்தை ஏற்கனவே சந்திரன் வாழ்க்கையில் நாம் அறிவோம் சந்திரனுக்கு தாராதேவிக்கும் பிறந்தவர் புதன் குருவினுடைய மனைவியுடன் இக்குழந்தை வளர விரும்பாத குரு சந்திரனிடம் அக்குழந்தையை ஒப்படைத்தார் சந்திரனும் அக்குழந்தையை தன் இருபத்தி ஏழு மனைவிகளிடம் ஒப்படைக்க அவர்களில் ரோஹிணி மற்றும் கார்த்திகை மட்டுமே அதிக அன்புடன் வளர்க்க மற்ற மனைவிகளாலும் தட்ச பிரஜாப்தியாகும் சந்திரன் அடைந்த சாபங்களும் சிவபெருமானால் சந்திரன் மோச்சமும் அடைந்தார் ரோகிணி கார்த்திகை இருவரும் புதனை அன்புடன் வளர்க்க ரோகிணியிடம் மட்டும் புதன் அதிக அன்பு கொண்டார் காலங்கள் கடந்து ஓடின குழந்தையாக இருந்த புதன் வளர்ந்து வாலிபரானார் வாலிப பருவத்தை அடைந்த புதன் தன் பிறப்பை பற்றி அறிந்ததும் தந்தையை வெறுத்தார் தந்தையினால் இதுவரை அனுபவித்த ஆதரவை வெறுத்து இருப்பிடத்தை விட்டு வெளியேறி ஆசிரம வாழ்க்கையை வாழ முடிவெடுத்தார் இமயமலை சாரலில் உள்ள வனத்தை அடைந்து அங்கு தனக்கென்று ஒரு ஆசிரமத்தை அமைத்தார் குருவில்லாமல் பல கலைகளை கற்று தேர்ச்சி பெற முடிவெடுத்தார் காரணம் தன் பிறப்பில் தந்தையான சந்திரன் மற்றும் தன் பிறப்பில் தந்தையான சந்திரன் மற்றும் குருவின் மனைவி தாராதேவி செய்த தவறினால் குருவினை வெறுத்தார் குரு இல்லாமல் சில கலைகளை கற்றவுடன் பல கலைகளை கற்க முடியாமல் தவித்தார் பல கலைகளை குருவினுடைய உதவி இல்லாமல் கற்க வேண்டுமாயின் இறைவனின் அருள் வேண்டுமென எண்ணிய புதன் நாராயணனை நோக்கி தவம் இருந்தார் பல இன்னல்களை கடந்து தவம் புரிந்த புதனின் தவத்தை கண்டு நாராயணன் அவர் முன் தோன்றி அவருக்கு அருள் பாவித்தார் இமலை அடிவாரத்தில் கௌரி தடாகம் என்ற இடத்தில் தனது ஆசிரமத்தை அமைத்து நாராயணன் அருளால் குருவே இல்லாமல் சகல கலைகளையும் புதன் கற்று தேர்ந்தார் கலைகளால் பல உயர்ந்த உயரத்தை அடைந்த புதன் பிறப்பால் பல அவமானங்களை சந்தித்த புதன் தன் தந்தையான சந்திரனுக்கு பின்னால் தனக்கு வரவேண்டிய அனைத்து அரச பதவிகளையும் துறந்து ஆசிரம வாழ்க்கையை மேற்கொண்டார் புதன் தன் தந்தையான சந்திரனை வெறுத்து ஒதுக்கினாலும் பதவிகள் துறந்து ஆசிரம வாழ்க்கையை வாழ்ந்தாலும் சந்திரனின் அழகில் பாதியை கொண்டவராக இருந்தார் புதன் சகல கலைகளையும் கற்று அழகிய உருவமை உருவ அமைப்பை கொண்ட புதன் கண்ட தேவமாந்தர்களில் ஒருவர் அவரிடம் தன் மனதை கொடுத்து தன்னை ஏற்றுக்கொண்டு தனக்கு இன்பத்தை அளிக்குமாறு வேண்டினான் தன் பிறப்பினால் ஏற்பட்ட அவமானங்களை இனி எந்த ஒரு குழந்தையும் அனுபவிக்க கூடாது என்று எண்ணி அந்த தேவ எவ்வளவு வற்புறுத்தியும் மனம் இறங்காமல் இருந்தார் புதன் வேண்டுகோள் விடுத்த தேவலோக மாதுவை புறக்கணித்ததால் கோபம் கொண்ட தேவலோகம் மாதோ புதனை இனி அழியாக போகும்படி சாபமிட்டார் எந்த தவறும் செய்யாத தவறு நடந்துவிடக் கூடாது என எண்ணி தனியாக ஆசிரமம் அமைத்து வாழ்ந்து வந்த எனக்கு ஏன் இவ்வளவு பெரிய தண்டனை என எண்ணி வருந்திய புதன் நாராயணனை சந்தித்து முறையிட எண்ணினார் நாராயணனை கண்ட புதன் நடந்த அனைத்து விஷயங்களையும் கூறினார் மாந்தர் விட்ட சாபத்தில் இருந்து நிவர்த்தியாகும் பரிகாரத்தை கேட்டார் புதன் நாராயணன் நடந்த அனைத்தையும் அறிந்து பின் புதனுக்கு உதவினால் எந்த சிறப்பும் பெருமையும் இருக்காது என எண்ணிய நாராயணன் புதனை சிவனிடம் சரணடைய சொன்னார் ஏனெனில் புதன் நாராயணின் அம்சம் ஆவார் தன் அம்சத்திற்கு தானே உதவுவது சிறப்பல்ல என எண்ணினார் நாராயணன் கூறிய அறிவுரையின்படி புதன் சிவபெருமானை காண விரைந்தார் சிவபெருமானை கண்டதும் வணங்கி தனக்கு ஏற்பட்ட நிலையினை கூறி தனக்கு விமோச்சனம் அளிக்குமாறு பணிவுடன் கேட்டார் சிவபெருமான் புதன் விஷ்ணுவினுடைய அம்சம் என்பதையும் புதனின் பிறப்பின் அவசியத்தையும் உணர்ந்து அவருக்கு சாப விமோச்சனம் வழங்கினார் சோழ நாட்டில் உள்ள திருவென்காடு ஸ்தலத்தில் உள்ள மூன்று குளத்தில் நீராடி அங்கு வீற்றிருக்கும் தன்னையும் தேவியையும் பூஜை செய்து வந்தால் சாப விமோசனம் பெறுவாய் என்று அருள் புரிந்தார் சிவபெருமானின் அறிவுரையின்படி புதனும் திருவென்காடு சென்று அம்மையையும் அப்பனையும் வணங்கி சாப விமோசனம் பெற்றார் இதனால் புதன் அலி எனும் சாபம் நீங்கி தன் சுய ரூபத்தை பெற்றார் இவ்வளவு மேன்மைகளை மே மா செல்கிறார்கள் உங்களுடைய ராசிக்கு அதிபதியான புதன் லாபஸ்தானத்திற்கு வருவது நல்ல நேரம் என்று தாங்க சொல்ல வேண்டும் இதனால் புத ஆதித்ய யோகம் இருப்பதால கல்விக்காக எடுத்த முயற்சிகள் கை கூட இருக்குது குறிப்பா வெளிநாடு சென்று விசேஷ உயர் கல்வி பெற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சுன்னா அதற்கான முயற்சிகளை தற்போது தாராளமாக நீங்கள் மேற்கொள்ளலாங்க அரசு வழி ஆதாயங்கள் உண்டுங்க மிதனராசினியர்கள் பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு புதிய திருப்பங்கள் ஏற்பட இருக்குது காரியங்கள் தானாகவே நடந்திருங்க உத்தியோகத்தில் உங்களுடைய திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க ராசினியர்களை பொறுத்தவரைக்கும் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு ஆதாயம் தரும் தகவல்கள் கிடைக்க இருக்குதுங்க வியாபாரம் தொழில் செய்பவர்கள் நிறுவனங்களுக்கு வாடிக்கையாளர்களுடைய ஆதரவு பெருகுங்க உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு மேலதிகாரிகளுடன் விவாதம் செய்வதை தவிர்த்துக்கோங்க கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் அதிகரிக்குங்க மிதனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த புதன் காரணமாக மாணவ மாணவிகளுக்கு போட்டிகள்ல எதிர்பார்த்த வெற்றி உண்டுங்க பெண்மணிகளுக்கு கரைந்த சேமிப்புகளை ஈடுகட்டும் வாய்ப்பு உண்டுங்க சுபாரிய பேச்சுகள் முடிவாக கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க அது மட்டும் இல்லாம இத்தருணங்கள அடிப்படை வசதிகள் பெருகுங்க உத்தியோகத்தில் எதிர்பார்த்த முன்னேற்றத்தை அடையக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க இழப்புகளை ஈடு செய்ய எடுத்த புதிய முயற்சிகள் பலன் கிடைக்குங்க கட்டிய வீட்டை வாடகைக்கு விட முடியவில்லையே என்று கவலைப்பட்டவர்களுக்கு நல்ல குடும்பத்தினர் குடியமர்வார்கள் என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது அது மட்டும் இல்லாம மறைவிடத்திற்கு வரும் பொழுது யோகத்தை வழங்குவாருங்க புதன் பகவான் அந்த அடிப்படையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வழங்கக்கூடிய ஒரு தருணமா தான் இந்த புதன் பெயர் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துங்க ர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வீட்டிற்கு அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயத்திற்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபடுங்க எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு உறுதியளிக்குது